அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவூதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ், சவுதி அரேபியாவுடைய 15% வேட்டை வந்து இப்போ நீங்கள் ரீஃபண்ட் ரீக்ளைம் பண்ண முடியும். கண்ட்ரியை விட்டு வெளியே போகும்பொழுது ஏர்போர்ட்ஸில் நீங்கள் ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். ஸோ அது யாருக்கெல்லாம் ரீஃபண்ட் கிடைக்கும், யார் எலிஜிபிள், எந்தெந்த விசா ஹோல்டர்ஸ்க்கு கிடைக்கும், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், எங்கே நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற தகவலை இந்த பதிவு மூலமாக பார்க்கலாம். இன்றைய பதிவு நாள் 2 ஆகஸ்ட் 2025. சவுதி அரேபியாவுடைய சர்டிஃபைடு ஆத்தரைஸ்டு வேட் ரீஃபண்ட்ஸ் உடைய சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து குளோபல் ப்ளூ. கூகுளில் போயிட்டு நீங்கள் குளோபல் ப்ளூன்னு போட்டிங்கன்னா அவங்களுடைய கம்ப்ளீட் டீட்டெயில் வரும். இவங்க சர்டிஃபைட் பண்ண ஸ்டோர்ஸில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா வேட்டை வந்து ரீக்ளைம் பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா, இகாமா ஹோல்டரை தவிர்த்து சவுதி அரேபியாவுக்கு வரக்கூடிய அனைத்து விசாக்களில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வேட்டை வந்து வெளியே போகும் பொழுது ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். So visit visa, Umrah visa, tourist visa, so எந்தெந்த விசாக்களில் வரீங்களோ எக்ஸப்ட் இகாமா ஹோல்டரை தவிர்த்து மீதி அனைவருக்கும் வேட்டை வந்து 15% ரீக்ளைம் பண்ண முடியும். அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 500 ரியாலுக்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும், அப்போ தான் ரீஃபண்ட் வந்து கிடைக்கும். 500க்கு கீழே இருந்தால் ரீஃபண்ட் கிடையாது. ஸோ எந்த ஸ்டோரில் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா குளோபல் ப்ளூ சர்டிஃபைட் பண்ண ஸ்டோர்ஸில். இப்போதைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உங்களுக்கு ஜெரீர் எக்ஸ்ட்ரா இதில் வந்து அவங்க சர்டிஃபைடு. நீங்கள் ஜெரீரில் போயிட்டு அல்லது எக்ஸ்ட்ராவில் போயிட்டு ஒரு பொருளை, ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸை நீங்கள் வாங்குறீங்கன்னா அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா டேக்ஸ் ரீஃபண்ட் எனக்கு வவுச்சர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. பட் யார் விசிட்டரோ அவங்களுடைய ஒரிஜினல் பாஸ்போர்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் அவங்களுக்கு தான் பில் அடிப்பாங்க. ஏன்னா அவங்க வெளியே போகும்போது தான் அதை வந்து நீங்கள் அவங்க தான் வந்து வேட்டை வந்து ரீக்ளைம் பண்ண முடியும். மேக்ஸிமம் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், அப்புறம் வந்துட்டு கோல்டையும் நீங்கள் வந்து தாராளமாக குளோபல் ப்ளூ ஆத்தரைஸ் பண்ண ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஜோய் ஆலுகாஸில் ஆல்ரெடி இவங்க வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்க கொடுக்குறாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மற்ற கோல்டு ஷோரூமில் வந்து இந்த குளோபல் ப்ளூ வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போதைக்கு ஜோய் ஆலுக்காஸில் இருக்குது. நீங்கள் மற்ற கோல்டு ஷாப்லேயும் போயிட்டு நீங்கள் வந்து வேட் ரீக்ளைம் அமௌண்ட் கொடுப்பீங்களா, அந்த பில் கொடுப்பீங்களா கேட்டுட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் 1 வீக் 2 வீக்ஸ்க்கு அப்புறம் எல்லா ஷாப்ஸ்லேயும் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கோல்டையும் நீங்கள் வாங்கினீங்கன்னா போகும்பொழுது ரீஃபண்ட் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ இதுதான். ஸோ எங்கே ரீஃபண்ட் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்க 3 ஏர்போர்ட்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரியாத், தம்மாம், ஜித்தா. ஜித்தாவில் north terminal plus new terminal ரெண்டுலேயுமே இருக்குது. ஸோ இந்த 2 ஏர்போர்ட்லேயுமே நீங்கள் வந்து ரீக்ளைம் பண்ணிக்க முடியும். அமௌண்ட் வந்து 5000, அதாவது உங்களுடைய வேட்டுடைய அமௌண்ட் வந்து ஒரு 5000 ரியால் வருதுன்னா கேஷாகவே நீங்கள் வாங்க முடியும். 5000க்கு மேலே வருதுன்னா நீங்கள் கார்டு, உங்கள் கார்டு நம்பர் கொடுத்தீங்கன்னா அதில் ரீஃபண்ட் ஆகிடுவாங்க. அல்லது உங்களுக்கு கேஷ் வேண்டாம், எனக்கு கார்டிலே வேணும்னா அந்த கார்டை கொடுத்தீங்கன்னா அதுவும் அவங்க ரீஃபண்ட் வாங்கிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணணும். மெட்டீரியல் அவங்க முன்னாடி நீங்கள் ஷோ பண்ணணும். இம்பார்ட்டன்ட், நீங்கள் வெளியே போகும்பொழுது ஒரிஜினல் மெட்டீரியல் எடுத்துகிட்டு போகணும். எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க வந்து அதை ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடாது. அவங்க செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வேட்டை வந்து ரீக்ளைம் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து வேட் ரீக்ளைமுடைய ப்ரொசீஜர். ஸோ இகாமா ஹோல்டரை தவிர்த்து அனைத்து visit visa holder, Umrah visa, tourist visa holder நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுடைய பில்லை வந்து குளோபல் ப்ளூ அத்தரைஸ்டு டீலர்ஸில் போயிட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா அந்த வேட்டை வந்து நீங்கள் போகும்போது ரீக்ளைம் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக 15% கிடைக்காது. அவங்க ஒரு சின்ன சர்வீஸ் சார்ஜஸ் அவங்க வந்து கட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சா அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இதுதான் வேட் ரீக்ளைமுக்கான ப்ரொசீஜர். இனி வரக்கூடிய நாட்களில் லேண்ட் பார்டர்ஸு அப்புறம் நிறைய ஷாப்ஸில் அவங்க இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ குளோபல் ப்ளூ அவங்களுடைய வெப்சைட்டில் போயிட்டு அவங்களுடைய எத்தனை டீலர் இருக்காங்கன்னு நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிங்கன்னா அங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் பண்ணுறது வந்து கோல்ட்ஸு, அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் தான் பண்ணுவீங்க. அப்புறம் வந்து ரெஸ்டாரண்ட்ஸில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பில் அக்செப்ட் கிடையாது. ஹோட்டலில் தங்குனீங்கன்னா அந்த பில் அக்செப்ட் கிடையாது. வெஹிக்கிள்ஸ் வாங்கினீங்கன்னா அது கிடையாது. ஆயில், கேஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வேட் ரீக்ளைம் கிடையாது. இதை தவிர்த்து மற்ற ஐட்டம்ஸ்க்கு வேட் ரீக்ளைம் இருக்குது. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஸோ வரக்கூடிய சகோதரர்களை இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.